தமிழர்களின் number one choice Tamil matrimony.
ஐம்பது வருடம் பாரம்பரியமிக்க Mylapore Sri Vijaya ஸ்டோரில் நவராத்திரிக்கு தேவையான கொலுப்படி, கொலு பொம்மை, சுமங்கலி செட், ரிட்டர்ன் கிஃப்ட் என அனைத்தும் மலிவான மற்றும் ஹோல்சேல் விலைகளில் கிடைக்கும். இந்த நவராத்திரிக்கு விஜயம் செய்ய ஸ்ரீ விஜயா ஸ்டோருக்கு வாங்க.
நீங்க இந்த நல்லூர் கோவில்ல பார்த்து வியந்த விஷயம் அப்படின்னு ஏதாவது உண்டா சார்?
இறைவன் வெளியிலே வருவதை அங்கே இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் சொல்கிற விதமே பிரமாதமாக இருக்கும். ஒரு ராஜா எப்படி வெளியில் வரும்போது அந்த ராஜா பிரவேசம் பண்ணும்போது பட்டண பிரவேசம் பண்ணுறாரு, ஊரில் வரும்போது சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த சொல்லாடல் பயன்படுத்தி சொல்லியிருப்பார்.
ம்.
ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டிருக்காங்க. ஏராள மக்களான மக்கள் வருகை தந்து அப்புறம் பக்தி பரவசுடன் அந்த வழிபடுவதெல்லாம் பார்க்க முடியுது. புராண காலத்தில் வீரபாகு தேவர் கமாண்டர் இன் சீஃப் யாருக்கு? நம்ம முருகனுக்கு அவர் தான் படை தளபதி. அவர் ஒரு அந்தி சாயும் நேரத்தில் அங்கே வந்து ஒரு வேலை வைத்து வழிபட்டதை எல்லாருலேயும் முருகனுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து மயில் பார்க்கலாம். இங்கே வந்து நந்தி இருக்கு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில தொடர்ந்து நம்ம கூட நிறைய பயனுள்ள தகவல்களை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய வானிலை அறிக்கை ரமணன் சார் தான் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட இன்னைக்கு பல சுவாரஸ்யமான விஷயங்களையுமே கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நலமா இருக்கேன்.
கொஞ்ச நாளா வந்து நீங்க இலங்கைக்கு போயிட்டு வந்த பயணத்தை பத்தியும் அங்க எந்தெந்த கோவில்களை பார்த்தீங்க அப்படிங்கிறத பத்தியும் தொடர்ந்து பல விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆமாம்
இப்ப எல்லாருக்குமே முருகர் அப்படிங்கிற தெய்வத்தை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம் ஆமாம்.
நீங்க இலங்கைக்கு போய் பார்த்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச முருகர் கோவில் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
அதாவது நான் இரண்டு மூன்று முறை இலங்கைக்கு போயிருக்கேன்.
ம்.
சென்ற முறை போன போது வந்து திருகோணமலைக்கு போயிருந்தேன்.
ஓ.
அங்கே இருக்கிற முருகன் வந்து அருணகிரிநாதர் பாடினது.
ம் ம்.
அதே மாதிரி க இதில் கதிர்காமத்துலேயும் அருணகிரிநாதர் பாடுறது. கதிர்காமம் நான் போகலை, அது தென் முனையில் பகுதியில் அந்த பகுதியில் இருக்குது, அது இன்னும் போகலை. ஸோ இருந்தாலும் இது பாடல் அருணகிரிநாதர் பாடல்லாம் இல்லாத ஸ்தலம். ஆனால் எல்லாரையும் ஈர்க்கின்ற ஸ்தலமாக இருக்கிறது இப்போ நல்லூர்.
ஓ.
பொதுவாக முதல்ல நல்லூர் அப்படின்னு சொன்னால் எனக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஊரில் இருக்கிற நல்லூர் தான் எனக்கு ஞாபகம் வரும்.
ஆமா சார், ஏன்னா அதானே சார் ரொம்ப ஃபேமஸ்.
அதாவது இங்கே இருக்கிற நல்லூர் எப்படின்னா, நாவுக்கரசருக்கு இறைவன் வந்து தன்னுடைய பாதமலரை தலையில் சூடுறான்.
ம்.
ஸோ அதனால் அந்த ஊருக்கு நல்லூர்னு அந்த ஊர் பேர். சத்தியமுற்றங்கிற ஊரில் வந்து இறைவனை வேண்டுவார் நாவுக்கரசர், உங்கள் பேரை வந்து உங்கள் தலை என் தலையில் உங்கள் பாதம் சூடணுன்ட்டு. அப்புறம் நல்லூருக்கு வான்னு அவர் சொல்லுவார்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த நல்லூர் வைத்த உடனே அருமையாக பாடுறார், நல்லூர் எம்பெருமானார் நல்லவாறே வைத்தாருங்கிறார்.
ம்.
ஸோ அதனால் அந்த மாதிரி அவர் ஸ்லாகித்து எழுதினது அந்த நல்லூர். ஸோ அதனால் அங்கே இருக்கிற நல்லூர், அப்புறம் இங்கே ஒரு நல்லூர் அப்படிங்கும்போது அப்போ யோசிக்க ஆரம்பிக்கும்போது பார்த்தா பல ஊர்கள் இங்கே இருக்கிற ஊர்கள் பேர் அங்கே இருக்குது.
அங்கேயும் இருக்கு.
திருநெல்வேலி அங்கேயும் ஒரு திருநெல்வேலி இருக்குது, அங்கேயும் ஒரு நாகர்கோவில் இருக்குது, கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரு திருவையாறு இருக்குது.
ம்.
ஸோ இங்கே இருக்கிற பேர் நிறைய பேர் அந்த மாதிரி உண்டு. ஸோ அதே மாதிரி தான் நல்லூர்னு வந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் பாடல் பெ பெற்ற ஸ்தலம் கிடையாது, இருந்தாலும் மக்களை ஈர்க்கின்ற ஸ்தலம். அவ்வளோ பேர் நான் போயிருந்தபோது வெளிநாட்டு மக்கள் ஏராளமாக பார்த்தேன் அந்த கோயிலில்.
அந்த கோவில்ல.
அதற்கு ஒரு பிரதான காரணம் வந்து புலம்பெயர் மக்கள் காரணமாக இருக்கலாம். ஏன்னா அவங்கெல்லாம் வெளிநாட்டில் தங்கி அந்த கோயிலை பற்றி சொல்லி அதனால் ஈர்க்கப்பட்டு பல வெளிநாட்டவர்கள் அங்கே வந்து பார்க்கறத பார்க்குறேன். அது பக்தியோட.
ம்.
அதே மாதிரி சிங்கள மக்களும் பெருமளவில் அந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணுறதை பார்க்க முடிகிறது. முன்னாடி இருந்த ஜனாதிபதியெல்லாம் கூட அவங்க இந்த நாட்டு ஜனாதிபதியெல்லாம் அந்த கோயிலுக்கு போயிருக்காங்க. ஸோ அதனால் அது பிரபல்யமான கோயில். இருந்தாலும் இப்போ மக்கள் வெள்ளத்தில் இருக்கிறதுங்கும்போது ரொம்ப பிரமாதம். இருபத்தைந்து நாள் உற்சவம் நடக்கக்கூடிய காலம் இது. அதில் அந்த காலகட்டம் தான் நான் அங்கே தரிசிக்க பாக்கியம் கிடைச்சிது. இதனால் வண்டியெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே நிறுத்திட்டு அந்த இடத்துல நடந்து தான் கோயிலுக்கிட்ட போகணும். ஸோ அந்த மாதிரி நிலை இருந்தாலும் நல்ல பிரம்மாண்டமான கோயிலாக இருக்குது.
நீங்க இந்த நல்லூர் கோவில்ல பார்த்து வியந்த விஷயம் அப்படின்னு ஏதாவது உண்டா சார்?
அதாவது அந்த பூஜை முறைகள் அதில் அலாதி. காணொலியில் தான் அப்புறம் திரும்பி வந்தப்புறம் பார்த்தேன். அந்த காணொலியில் இறைவன் வெளியிலே வருவதை அங்கே இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் சொல்கிற விதமே பிரமாதமாக இருக்கும். ஒரு ராஜா எப்படி வெளியில் வரும்போது அந்த ராஜா பிரவேசம் பண்ணும்போது பட்டண பிரவேசம் பண்ணுறாரு, ஊரில் வரும்போது சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த சொல்லாடல் பயன்படுத்தி சொல்லியிருப்பார்.
ம்.
ஸோ அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. சில வேறு சில காணொலிகள்லாம் பார்க்கும்பொழுது அவர் முருகன் மேலே ஸ்லாகித்து பாடுறதெல்லாம் கூட பிரமாதமாக இருந்த காட்சியெல்லாம் பிரமாதமாக இருந்தது. அதெல்லாம் காணக்கூடிய காட்சி ரொம்ப பிரமாதம். அதுதான். அதே மாதிரி இதை அதான் நல்லூர் கோயில் வந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது தான் இது வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு கிபியில் தான் நிறுவப்பட்டது இந்த கோயில். அப்புறம் அதன் பிறகு அப்படின்னா பதிமூன்றாவது நூற்றாண்டில் புவனபாகு என்ற ஒரு அமைச்சர் அதை விஸ்தீர்ணப்படுத்தி நல்லா ப நல்லா பண்ணார். அடுத்தது பதினைந்தாவது நூற்றாண்டில் ஒரு மந்திரி இருந்தார், செண்பக பெருமாள்ங்கிறவர். அவர் வந்து இன்னும் விரிவடைஞ்சு நல்ல ப பெரிய கோயிலாக பண்ணிட்டார். அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா போர்த்துகேயர்கள் வந்த பிறகு அந்த கோயில் இடிக்கப்பட்டது.
ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நாலாம் ஆண்டு இடிக்கப்பட்டது. பல கோயில்கள் இடிக்கப்பட்டது, அது இந்த கோயிலும் ஒன்று. அப்புறம் இடிக்கப்பட்ட பிறகு அந்த இடத்துல இல்லை, இப்போது வேற ஒரு இடத்துல இந்த கோயில் நிறுவப்பட்டது. ஸோ நிறுவப்பட்ட போது இதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் அந்த காலகட்டத்தில் வந்து கிருஷ்ண சுப்பையர் மற்றும் ரகுநாத மா மாப்பண்ண மார்பண்ண முதலியார், இவங்க இருவரும் அதற்கு முக்கியமான காரணங்கள். ஸோ அவர்களால் அந்த கோயில் நிறுவப்பட்டது. ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டிருக்காங்க உள்ள எல்லாம். அந்த ரெண்டு கோயில் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், கற்கோயில்கள் ரெண்டு தான். ஒன்று வந்து கொ கொழும்புல இருக்கக்கூடியது பொன்னம்பல வாணேஸ்வரர், ஏன்னா சமீபத்தில் கட்டப்பட்டது நூறு நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு. அடுத்தது வந்து இன்னொரு கேத்தீஸ்வரம் என்ற கோயில், அது வந்து இந்தியா வந்து இந்த கல்லாம் கொடுத்தாங்க. அதனால் ஸோ இதில் சிமெந்தை கட்டப்பட்டாலும் நல்ல பிரம்மாண்டமாக கட்டிருக்காங்க உள்ள. நான் பல சந்நிதிகள் இருக்குது, முருக சந்நிதியும் பார்க்கலாம். ஏராள மக்களான மக்கள் வருகை தந்து அப்புறம் பக்தி பரவசுடன் அந்த வழிபடுவதெல்லாம் பார்க்க முடிகிறது. அது கண்கொள்ளா காட்சி. அதே மாதிரி வீதி உலாவும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. கோயிலுக்குள்ளே ஒரு உலா வந்துட்டு அதன் பிறகு வெளியில் வந்து ஒரு வீதி உலா, இது ரொம்ப பிரமிக்கத்தக்க காட்சியாக தான் இருக்குது. அதுதான்.
இலங்கை அப்படிங்கும்போது முருகர் கோவில் அப்படின்னா கொஞ்சம் ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
இந்த செல்வ சன்னதி முருகர் கோவிலை பத்தி கேள்விப்பட்டது உண்டா சார் நீங்க?
ஆ ஆ அதுவும் போனோம் அன்றைக்கே.
ஆ
அதுவும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில் தான். அதுக்கு கொஞ்சம் புராண காலத்துலேருந்து உள்ள ஒரு தொடர்பு இருக்குது அந்த கோயிலுக்கு.
ஓ,
அந்த கோயில் வந்து யாழ்ப்பாணத்துக்கு கொஞ்சம் வட கிழக்கே உள்ள பகுதியில் இருக்குது அந்த கோயில், செல்வ சன்னதி முருகன் ஆலயங்கிறது. அந்த முருகன் ஆலயத்தில் வந்து வேல் தான் இருக்குது, அது முருகன் இது சிலை இல்லை. அடுத்தது வந்து வேல் வேல் இருக்குது.
சிலைக்கு பதில் வேல்.
தொண்டமனாறு பக்கத்தில் இருக்குது. இங்கே வந்து வேல் தான் பிரதானமான தெய்வம். எப்படி வலிபுரம் சக்கரத்தார் கோயிலில் சக்கரம் பிரதானமான தெய்வமாக இருக்கோ அதே போல் இந்த சந்நிதி கோயிலில் வேல் தான் முக்கியமான க கடவுளாக இருக்குது. வெளியில் வந்து முருகனுக்கு நந்தி இருக்குது. இதில் இது ஒரு விசேஷம். மக்கள் வந்து திரளாக வந்து இங்கே கும்பிடுவதை நாம் காண முடிகிறது, குறிப்பாக விசேஷ நாட்களில். அடுத்தது அங்கே இருக்கிற வழிபாடு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ஓ,
பெரும்பாலான இந்த வடக்கு மாகாணத்தில் உள்ள கோயில்கள் எல்லாமே, யாழ் கோயில்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சிவ ஆகம முறைப்படி தான் பூஜை செய்யப்படுகிறது. இந்த கோயில் அந்த மாதிரி பூஜை இல்லை, வேறு விதமான ஒரு பூஜை.
ம்
அதுக்கும் முருகன் தான் காரணமாக அமைந்திருக்கிறார். அதுதான் இந்த செல்வ சன்னதி முருகன் ஆலயத்தில் வந்து அந்த ஊருக்கு சந்நிதி முருகன்னு ஸ்லாகித்து சொல்கிறாங்க அந்த மக்கள். அதுக்கும் நிறைய பேர் வராங்க. நாங்கள் எப்படி பயணப்பட்டோம்னாக்க, நிறையா என்னோட கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மக்கள் என்னையும் சேர்த்து நாங்கள் பயணம் பண்ணோம். முதல்ல நான் ஒரு நாலு பேர் தான் போ போகிற மாதிரி இருந்தது அந்த ஊருக்கு.
போறதா இருந்து.
அதனால் ஆஸ்கர் சோப் அப்படின்னு சொல்லுவோம், அவர் வியாக்குலம்னு ஒரு கிறிஸ்தவர், அவர் தான் டிக்கெட்லாம் எங்களுக்கு புக் பண்ணார்.
ஓ.
போ கப்பலில் போயிட்டு நம்ம விமானம் மூலம் திரும்பி வந்துடலான்ட்டு ஒரு நாலு பேர் முதல்ல இருந்தோம். அடுத்தது பவர் சோப் பண்ணாச்சு, நம்ம தனபாலன்னு பவர் சோப். அப்போ நீங்கள் மாத்திரம் நாலு பேர் எப்படி போகலாம் அப்படின்னு கேட்டார். அவர் வந்து அந்த ஜெயங்கொண்டாவுக்கு ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருந்தார்.
ம்.
தஞ்சை அந்த ராஜேந்திர சோழன் கோயிலில் இந்த நிகழ்ச்சி நடந்த அந்த டைமில் போயிருந்தார். பிரதமரும் அந்த டைமில். ஐயோ நீங்களாம் போகிறீங்களா, நானும் இல்லாத எப்படி நால்வர் ஐவர் ஆகிட்டோம்.
ம்.
அதன் பிறகு அப்படி அப்படி வந்து ஒம்பது ஆகிடுச்சு. ஒம்பதாகி அதுக்கப்புறம் நாங்கள் அந்த கப்பலில் பயணம் பண்ணி போனோம். அதனால் எல்லாமே அங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு நண்பர் வந்து வண்டியெல்லாம் எடுத்துன்னு வந்து எங்களை கூப்பிட்டு கொண்டு அவர் தான் எல்லாம் ஏற்பாடு பண்ணார். ஸோ அந்த ஹோட்டலில் போய்ட்டு சாயங்காலம் முதல்ல போனது நல்லூர். அடுத்தது வ நாங்கள் வடமேற்கு நோக்கி பயணம் பண்ணோம். கோவைப்பாய்ங்கிற இடத்தையும் தாண்டி வல்வெட்டித்துறையை நோக்கி பயணம் பண்ணோம்.
ம்.
வல்வெட்டித்துறையை அடைவதற்கு முன்பே அப்படியே இடது பக்கத்தில் திரும்பி போனபோது தொண்டமனாறு ஆறு வந்தது. இந்த ஆற்றின் பக்கத்தில் அந்த கோயில் இருக்குது. இந்த தொண்டமனாறு வந்ததே ஒரு சிறப்பு அந்த பேரெல்லாமே. அந்த அந்த தொண்டமனாரை அந்த பாலத்துலேருந்து பார்த்து அது கடலில் கலக்கிறதையும் பார்த்துட்டு தான் அந்த கோயிலுக்கு போனோம்.
அதை பார்த்துட்டு தான் போகணுமா?
அதை அதை பார்த்துட்டு நாங்கள் போனோம்.
ஏன் சார்?
அது அப்படி தான் போகணுங்கிறதெல்லாம் கிடையாது.
ஓ.
அதை பார்த்துட்டு நாங்கள் ஒரு மாலை இருள் சாயும் நேரத்தில் தான் போனோம்.
ஆ ஆ.
நாங்கள் இருள் சாயும் நேரத்தில் போனோம், இருட்டி ஆல்மோஸ்ட் இருட்டிடுது. இருட்டினா கூட அங்கே பக்கத்தில் இருக்கிற மரங்கள்லாம் பார்க்கும்போது அந்த மரத்தில் அந்த கொக்கு உட்காந்துட்டுருக்கு வெள்ளை வெள்ளையர்னு.
இருட்டில் கூட.
அந்த இருட்டில் கூட அந்த வெண்மையில் அந்த கொக்கு பிரமாதமாக தெரிஞ்சுது. ஸோ அந்த காட்சியெல்லாம் பிரமிப்பாக இருந்தது. அந்த கோயிலுடைய தொன்மை அப்படிங்கிறது புராண காலத்துலேருந்து இருக்குது. புராண காலத்தில் வீரபாகுத்தேவர், நம்ம கமாண்டர் இன் சீஃப் யாருக்கு, நம்ம முருகனுக்கு அவர் தான் படை தளபதி.
ம்.
அவர் ஒரு அந்தி சாயும் நேரத்தில் அங்கே வந்து ஒரு வேலையை வைத்து வழிபட்டதை சொல்லுகிறது புராணம். ஸோ அந்த இடம் வந்து அவ்வளோ பிரசித்தி பெற்ற இடம் புராண காலகட்டங்களில். அடுத்தபடியாக இந்த தொண்டைமானை பற்றி சொல்லணும். இந்த தொண்டைமான் தான் வந்து என்ன பண்ணுறாருன்னா, கருணாகர தொண்டைமான் இவர் பன்னெண்டாம் நூற்றாண்டில் அந்த இடத்துல இருக்கார். அங்கே வந்து வள்ளி நதின்னு ஒரு நதி இருக்குது.
அந்த நதியை ஆழப்படுத்துகிறார்.
ம்.
ஆழப்படுத்தி அதை வந்து கடலுடன் சேரும்படியாக பண்ணிடுறார். அதனால் இந்த வள்ளி நதி அந்த பகுதியில் ஓடுறதே தொண்டமனார்னு பேர் வந்துடுது, தொண்டைமான் செய்த க பணியின் காரணத்தினால. ஸோ அந்த நதி வந்து இந்த கோயில் கிட்டக்கே ஓடுறது. ஸோ அந்த அழகிய காட்சியெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. கோயிலுக்கு போகும்போதே அந்த பிரிட்ஜிலேருந்து நாங்கள் பாலத்துலேருந்து வரும்போதே பக்கத்தில் தொண்டமனாரை பார்த்துன்னு தான் அந்த கோயிலுக்கு போனோம். அப்புறம் அந்த கோயில் போயிட்டு அந்த தரிசனம் கிடச்சிது. அந்த வேல் தரிசனத்தை பார்த்தோம். கேட்டு அதுக்கப்புறம் எப்படி இந்த தரிசனம் வந்ததுன்னா, அங்கே வந்து ஒரு கல்வெட்டில் அதெல்லாம் பதிச்சிருக்காங்க, இந்த செய்திகள்லாம் பதிச்சிருக்காங்க. இந்த கோயிலும் போர்ச்சுகீயெல்லாம் இடிக்கப்பட்டது.
ஓ.
இடிக்கப்பட்டு கோயில் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டது. அப்புறம் ஒரு மீனவர் மருதர் கதிர்காமர் அப்படிங்கிற வந்து ஒரு வேலை கொண்டு வந்து அங்கே வைத்து அவர் வழிபட ஆரம்பிக்கின்றார். ஸோ இறைவன் திருவுளம் அந்த மாதிரி நடக்கணும்னு இருக்கு. அதனால் அவருக்கு அவருக்கு பூசை முறையெல்லாம் தெரியாது அந்த மீனவருக்கு. இறைவன் வந்து கண்ணை மூடிக்க சொல்லி அவருக்கு அசரீரியாக சொல் கண்ணை மூடிக்கணும்னு சொல்ல, அவர் கண்ணை மூடிக்கொண்டு வரும்போது இறைவனை எவ்வாறு பூஜை செய்கிறது படிப்படியாக ஒரு நேரத்துலையும் அவருக்கு சொல்கிறார்.
ம்.
அவருக்கு கிடைத்த அந்த இறைவன் என்ன சொன்னானோ அதுபடி தான் இன்றைக்கு பூசை முறைகள் நடந்து வருகின்றது. அந்த மருதர் கதிர்காமர் மீனவருடைய வம்சாவளியினர் தான் இப்போ பூஜை நடத்துகிறாங்க.
ம்.
பக்தியோட பூஜை நடத்துகிறாங்க. நிறைய பேர் வராங்க. நிறைய அன்னதானம் நடைபெறுகிறதுங்க. நிறைய மக்களுக்கு அன்னதானம் நடக்கிறது. நிறைய அன்னதான கூடங்களும் இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதுதான். அடுத்தது இந்த ஊரில் இருக்கிற தேருக்கு வடமே கடல்லேருந்து கரையில் ஒதுங்கி திம்பாங்க. தேர் வடம் கூட.
தன்னால.
ஆமாம், தன்னாலே வந்து ஒதுங்கியிருக்கு. இந்த மாதிரி சிறப்புகள்லாம் இருக்குது. அந்த அந்தி சாயம் வேலையிலையும் அந்த கோயிலை பார்த்துட்டு சில வித்தியாசமாக இருக்குன்னு கேட்டேன். ஏன்னா எல்லாருலேயும் முருகனுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து மயில் பார்க்கலாம். அந்த இது இருக்கு, முருகன் சன்னதி எதிர்க்க வைப்பாங்க.
இல்லைன்னா சேவல். சன்னதிக்கு முன்னாடி
இங்கே வந்து நந்தி இருக்குது.
முருகருக்கு முன்னாடி நந்தியஸ்.
ஆ நந்தி இருக்குது. ஏன்னா நந்தி இருக்கே ஒரு வித்தியாசமாக இருக்குன்னு. ஆமாம் சார், எல்லா கடவுளும் இங்கே இருக்காங்க. அந்த வேல் மாத்திரம் இல்லை, சிவன் எல்லாமே இருக்காங்க. அதனால இங்கே நந்தி இருக்குது அப்படி அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் ஒரு வித்தியாசமாக இருந்தது.
ஓ.
ரொம்ப அந்த மாலை வேளை போனதே தெரியல, அலுப்பும் தெரியல. அன்றைய காலை தான் பயணப்பட்டு நாங்கள் நாகையிலேருந்து கிளம்பி மதிய நேரத்தில் இலங்கை வந்தடைந்து மீண்டும் அங்கேருந்து நம்ம நல்லூரையும் ப தரிசனம் பண்ணி கொண்டு இந்த இடத்தையும் தரிசனம் பண்ணி கொண்டு வரும்போது ஒரு அலுப்பே தெரியல. ரொம்ப சிறப்பாக இருந்தது அன்று நாள். எல்லாருக்கும் இந்த செய்தியை சொல்வதற்கும் எனக்கும் மிக மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்குது. இரண்டு புகழ் பூத்த ஆலயங்களை பற்றி சொல்வதற்கான வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஆதன் டிவிக்கு என்னோட நன்றிகள் பல.